Kovai சைபர் குற்றங்கள் அதிகரித்து வருவது காவல்துறைக்கு தொழில்நுட்ப ரீதியாக ஒரு சவால்தான். சைபர் குற்றங்கள் குறித்து வழக்குகளில் தனி குழுவினர் விசாரணை செய்து விரைவில் குற்றவாளிகளை கைது செய்யப்படுவார்கள் என மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் பேட்டி. மாநகர காவல் ஆணையர் அலுவலகம் மற்றும் காவல் நிலையங்களுக்கு வரும் மாற்றுத்திறனாளி பொதுமக்களுக்கென பிரத்யேக வசதிகள் விரைவில் ஏற்படுத்தப் போவதாக கோவை மாநகர காவல் ஆணையர் தெரிவிப்பு. கோவையில் காவலர்களுக்கான விரிவான மருத்துவ முகாம் அவிநாசி சாலையில் உள்ள காவலர் பயிற்சி பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. ஸ்வர்கா பவுண்டேஷன் சார்பாக நடைபெற்ற முகாமை கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். முகாமில் ஆயுர்வேதம், உட்சுரப்பியல், பிசியோதெரபி, பெண்கள் தொடர்பான மருத்துவம், நுரையீரல் பரிசோதனை, பல் மற்றும் கண் பரிசோதனை என விரிவான மருத்துவ முகாம் நடைபெற்றது. முன்னதாக செய்தியாளர்களிடம் காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கூறியதாவது: காவலர்களின் உடல்நல ஆரோக்கியம் காக்கும் வகையில் தொடர்ந்து பல்வேறு முகாம்கள் நடைபெற்று வருவதாகவும், அதன் ஒரு பகுதியாக இந்த முகாம் நடைபெறுவதாகவும், மேலும் காவல் ஆணையர் அலுவலகம் மற்றும் காவல் நிலையங்களுக்கு வரும் மாற்றுத்திறனாளி பொதுமக்களுக்கென பிரத்யேக வசதிகள் விரைவில் ஏற்படுத்தப் போவதாக கூறினார். குறிப்பாக சைபர் குற்றங்கள் அதிகரித்து வருவது காவல்துறைக்கு தொழில்நுட்ப ரீதியாக ஒரு சவால்தான் எனவும், சைபர் குற்றங்கள் குறித்து தொடர்ந்து விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும், அதையும் தாண்டி சிலர் ஏமாந்து விடுவதாகவும், இதுபோன்ற வழக்குகளில் தனிக்குழுவினர் விசாரணை செய்து விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் என இவ்வாறு தெரிவித்தார். முன்னதாக முகாம் துவக்க நிகழ்ச்சியில் துணை ஆணையர்கள் சரவணன், சுகாசினி, உதவி ஆணையர் சேகர், ஸ்வர்கா பவுண்டேஷன் தாளாளர் தினேஷ்குமார் பாண்டியா, நிர்வாக அறங்காவலர் ஸ்வர்ணலதா, தாளாளர் குருபிரசாத் உட்பட காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
கோவை மாநகர காவல்துறையில் காவலர்கள் மற்றும் காவலர் குடும்பங்களினுடைய நலனுக்காக பல்வேறு மருத்துவ முகாம்கள் தொடர்ந்து நடத்தி வருகின்றோம். கடந்த மாதமும் மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. இன்று கோவை மாநகர காவலர்களுக்கு மற்றும் குடும்பங்களுக்கு சொர்க்கா ஃபவுண்டேஷனுடைய உதவியுடன் இந்த மருத்துவ முகாம் நடைபெற்று வருகின்றது. இன்று முழுவதும் இந்த முகாம் நடைபெறுகின்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட காவலர்கள் மற்றும் காவலர் குடும்பத்தினர் பயன்பெற உள்ளனர். இந்த மருத்துவ முகாமில் எல்லா விதமான டெஸ்ட்டும் பண்ணுறாங்க. பேசிக் டெஸ்ட்லேருந்து பிளட் டெஸ்ட்டு அதில் ஆரம்பித்து பல்மோனாலஜிஸ்ட் இருக்கிறாங்க, எண்டோக்ரைனாலஜிஸ்ட், பீடியாட்ரிஷியன், கைனகாலஜிஸ்ட், இது மாதிரி எல்லா விதமான டெஸ்ட்டுகளும் பண்ணுறாங்க. இது தொடர்ந்து நம்ம மாதம் ஒரு முறை இந்த மருத்துவ முகாம் நடைபெற்று வருகின்றது.
ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை ஆரம்ப காலத்திலே கண்டறிந்து அதற்குரிய நடவடிக்கைகள் எடுப்பதன் மூலம் ஆரோக்கியத்துடன் வாழ்வதோடு காவல் பணியை, மக்கள் பணியை இன்னும் சிறப்பாக செய்வதற்கு இது உதவியாக இருக்கும். ஆக இந்த மருத்துவ முகாம்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் நடைபெற்று வருகின்றன. ஆமாம்.